காதலித்தேன், மனதில் வந்தாய். கண் மூடினேன், கனவில் வந்தாய். நினைத்தேன், நேரில் வந்தாய். நினைக்காத நேரத்தில் காதலை சொன்னாய். தொலை தூரத்தில் இருந்தாலும் தொலைந்து போகாத காதல்தான் உண்மையான காதல். தட்டு தடுமாறி நான் காதல் செய்தால் திட்டம் தீட்டி காதல் என்னை செய்கிறது. அன்பு இருந்தால் கோபம் கூட அர்த்தமுள்ளதாய் தோன்றும். அன்பு இல்லையெனில் காதல் கூட அர்த்தமற்றதாய் தோன்றும். வெறுப்பது நீயாக இருந்தால் உன்னை அளவுக்கு மீறி நேசிப்பது நானாக இருப்பேன். நான் பொழுதுபோக்கிற்காக காதலிக்கவே இல்லை. நீ என் பொழுது முழுவதும் வேண்டும் என்பதற்காகவே காதலிக்கின்றேன்.